ஆ, ஃபேமிலியை விட்டுட்டு.
வச்சிடலாம், அதில் அவங்க கொண்டு வர வேணாம்.
ஆ
எனக்கு வந்து லவ்னா அந்தந்த படம் பண்ணுற போது இப்போ அபிதா குச்சலம்பால் அது வந்து ஏன்னா நான் கேரக்டராக மாறிடுவேன்.
ஆ
ஸோ அவங்க வந்து அந்த டைமில் யாராவது இன்டர்வியூவில் கேட்டால் அவங்கள தான் சொல்லுவோம்.
ஓகே.
தேவ திருமகள் சொல்கிற போது நான் of course there's no love, but சாரான்னு சொன்னேன்.
ah
ஆஹ் தாண்டவம் பண்ணுற போது ஸ்வீட்டி. ஸோ ஒரு ஸோ இந்த டைம் நான் கலைவாணி தான் சொல்லணும். பட் அஃப்கோர்ஸ் பட் எனக்கு வந்து தெரிஞ்சு என்னோட தீராத காதல் வந்து என் ஃபேன்ஸ் தான்.
ஆ
I just I think and sometimes Abhishek also வந்து and my friends of course.
ah so sweet. Ah
Abhishek கூட இப்போ நீங்கள் லைக் ஸ்டேஜில் திடீர்னு அன்னைக்கு வந்து ஏதோ பேசும்போது நிறைய விஷயம் சொன்னேன். நானே வந்து ஓ அப்படிலாம் நான் பண்ணுறேனோ அப்படிலாம் நினச்சிருக்கேன். Thank you Abhishek.
நான் கொஞ்சம் மைண்ட்ல வச்சிருந்தேன் சார், நான் உங்க பர்மிஷனோட சொல்லிடுறேன் குயிக்கா. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நீங்க ஒரு ஒரு சினிமா நிகழ்ச்சி தான் பாக்குறீங்க, அது அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா சியான் சார் கிட்ட இருந்து ஒரே ஒரு மேட்டர் நீங்க லைஃப்க்கு எடுத்துட்டு போகலாம். அது என்னன்னா, அவர் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் படுத்து படுக்கையா இருந்தாரு. இந்த கதையை பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன், அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட் முதற்கொண்டு நான் பார்த்திருக்கேன். பட் அவர் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் த்ரீ இயர்ஸ் பெட் ரிடனுக்கு அப்புறம் ஸ்பெஷல் பர்மிஷன் காலேஜ்ல வாங்கி வீட்ல இருந்தே டெசிடேஷன் கொடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
வாவ். ஆ
இப்படிப்பட்ட ஒரு ஒரு தனி மனிதர், அது ஒரு ஒழுக்கம், கமிட்மெண்ட், ஹார்ட் ஒர்க் சார் பாஸும் பண்ணிட்டாரு.
பாஸும் பண்ணிட்டேன் பாஸும் பண்ணிட்டேன் First
I think you are witnessing somebody. Vivek sir சொன்ன மாதிரி சியானோட டிக்ஷனரியில முடியாதுன்றது கிடையவே கிடையாது.
எதுவுமே இல்லை.
நம்மளாம் இந்த Christian பேல் வந்து மெஷினிஸ்ட்ன்ற படத்துல உடம்பு குறைச்சாரெல்லாம் பேசுனீங்களே சார், ஐ படத்துக்காக பண்ணதெல்லாம் வந்து மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லேயே வராது.
and thank you for that. சரி, enough. Thank you, thank you so much.
so அதனால Love you sir.
இல்ல sir, seriously you are a great inspiration.
So I just want thank you, thank you.
அது வந்து ஆக்டிங்கா இருக்கட்டும், dedication, hard work, the way you dress up, the way you carry yourself, எல்லாத்துலயுமே, பாடுறதுல, பேசுறது எல்லாத்துலயுமே நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா, நீங்க ஒரு உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை செட் பண்ணிட்டீங்க சார்.
இல்ல சார், ஒரு Paramakudi தான் நினைச்சேன் சார் தமிழ் சினிமாக்கு, ரெண்டு Paramakudi sir.
Keep going.
The way you push Tamil cinema நிறைய பேரால பண்ணவே முடியாது, சாத்தியக்கூறே கிடையாது சார்.
Yeah,
Sir நீங்க வீரனா தீரனா சூரனா சார்?
exactly. இல்ல, அந்த இந்த டைட்டில் வந்து உங்களுக்கு ஆப்டா இருக்கு சார். வீரன் பிடிக்குதா, தீரன் பிடிக்குதா, சூரன்? நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? நீங்க பர்சனலா சொல்லணும்னா.
Chiyaan,
ah,
I think that
Forever.
Everybody's favourite.
என்னைக்குமே yeah, but I mean of course with permission from Arun. Sorry Siddha, நான் உங்களை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டேன். பட்
இல்ல சார், சித்தான் சியான் நல்லா இருக்கு சார் இது.
யா யா ஆக்சுவலி சித்தா அதுக்கு தான் வச்சார் அப்படி இல்லை.
ஆஹா,
The title you felt that அந்த ஒரு சவுண்டிங் அண்ட் you saying
sir சும்மா ஏன் சியான்னு கேட்க தோணுது சார், ஏன் சியான் போட்டு தங்கி முடிஞ்சு.
இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
அவருடைய
சியான்னா ஆக்சுவலி சியான்னா தாத்தா இல்லைனா பெருசு. I think அந்த கேங்ல வந்து தலைவன் அந்த மாதிரி ஒரு இது.
ஏ டூ மச் sir, நீங்க too much sir, too much பண்றீங்க சார், ரொம்ப தன்னடக்கம் சார்.
Always always young, ஃபால்ஸ் ஹியூமிலிட்டியோட உச்சத்துல இருக்காரு இப்போ
சீரியஸ்லி, சியான்றது அவருடைய அடையாளம் இல்லையா?
ஏய், but I I just want say thanks to all of you guys இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு. చాలా కృతజ్ఞతలు.
எஸ்.
And is anything else?
வேற ஏதாவது கேட்கணுமா மக்களே?
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார். நீங்க அங்க போவே இல்லை சார்.
நீங்க அங்க போகணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க sir.
போடுற வாக்க ஸ்டார்ட் music.
Yes, here we have.